மனித வாழ்க்கையின் நான்கு நிலைகளை ஒரு பாடலில் நாலே வரிகளில் அடக்கிய கவிஞர் கண்ணதாசன். அது என்ன பாடல், என்ன படம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். கவியரசர் கண்ணதாசனின் பாடல்கள் எல்லாமே ஆழமான அர்த்தம் பொதிந்தவை. இல்வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல கருத்துக்களை தமது பாடலில் வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல வெகு யதார்த்தமாகவும் நயம்படவும் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பாடல்தான் இது. நகைச்சுவை நடிகர் சந்திரபாபுவுக்காக எழுதப்பட்ட இந்த பாடலை ரசிக்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம். கவலை இல்லாத மனிதன் என்ற படத்திற்காக கவிஞர் கண்ணதாசனால் இந்த பாடல் எழுதப்பட்டுள்ளது. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே, ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே, பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய் என்று இந்த பாடல் தொடங்குகிறது. பாடலின் பல்லவியில் பிறக்கும் போதும் மனிதன் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். அதேபோல் அவன் ஒரு நாள் கூட கவலை இல்லாமல் அவன் இருந்ததே இல்லை. ஏதாவது ஒரு காரணத்திற்காக கவலை வந்துவிடுகிறது, அதனாலேயே அவன் சிரிக்கவும் மறந்து விடுகிறான் என மனிதனின் யதார்த்தமான வாழ்க்கையை தோலுரித்து காட்டியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன். அதனால்தான் அந்த படத்திற்கே கவலையில்லாத மனிதன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலின் முதல் சரணத்தில் இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையென சொல்வார், இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும் என்று அழகுபட அனைவருக்கும் எளிமையாக புரியும் வகையில் சொன்னது கவிஞர் கண்ணதாசனுக்கே உரிய ஸ்டைல். இவ்வளவு ஆழமான பொருளையும் எளிமையான வார்த்தைகளில் அடக்கிவிடுகிறார். அதாவது இயற்கை அழுவது என்பது மழை பொழிவதைத்தான் இங்கு குறிப்பிடுகிறார். அப்போது நாடெல்லாம் செழிக்கும், ஆனால் மனிதன் அழுவதை பார்த்த அந்த இயற்கையே சிரிக்கும் என்று அழகாக முரண்தொடையை இங்கு கையாண்டுள்ளார் கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலின் இரண்டாவது சரணத்தில் நான்கே வரிகளில் வாழ்க்கையை புட்டு புட்டு வைத்து விடுகிறார்.
அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கண்ணியின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். இதைவிட எளிமையாக மனிதனின் வாழ்க்கையை வேறு யாராலும் சொல்லிவிட முடியாது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலில் அழுகை என்பது வலியை ஏற்படுத்தும் என்பது உண்மைதான். அதற்காக அழுது கொண்டே இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. சிரித்து வாழுங்கள், அதுதான் உடலுக்கும் மனதுக்கும் வலிமை என்று சொல்லாமல் சொல்கிறார். அதே நேரம் இரவின் கண்ணீர் பனித்துளி, முகிலின் கண்ணீர் மழைத்துளி என்று சொன்னது கவிஞர் கண்ணதாசனின் தற்குறிப்பு கற்பனையை குறிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நான்கு நிலைகளையும் கடைசி நான்கு வரிகளில் கையாண்டிருப்பதை கவனித்து பாருங்கள். அதாவது தாயுடன் இருப்பது பிரம்மச்சரியம், மனைவியுடன் சேர்வது கிரகஸ்தம், தன்னை அறிவது வானப்பிரஸ்தம், தன்னலம் மறந்து உண்மையை அறிவது பேரின்பம். இங்குதான் கவியரசர் கண்ணதாசன் தன் வைர வரிகளால் உயர்ந்து நிற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசனின் கருத்தாழமிக்க இந்த பாடல் வரிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.